நேரம் அவ நாற்பத்தையாயிரம் ரூபாவும் ஒரு வருஷம் அட்வான்ஸ். அதை விட எங்கள்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபா கீ மணி கேட்கணும்.
இல்ல,
ஒரு மாதம் ஓடுறீங்க.
ஒரு மாசமா வராமண்டு இல்ல.
பார்க்க வராமன்னா நீங்க குழப்படி செய்தா வர மாட்டா.
ஓ அதான் இந்தியாவுக்கு
எங்க ஓடுங்க
அவ நீங்க குழப்படி செய்த நீங்க குழப்படி செய்தபடியே அவ போயிட்டா.
போயிட்டேன்.
அக்கா?
ஓய், குழப்படி செய்த நீங்களோ?
என்ன அக்கா?
நீங்க குழப்படி செய்தீங்கன்னு தான் நான் இங்க வரே இல்லை.
என்ன அக்கா? வாங்க அக்கா, நீ நீ வாங்க.
ஆ, நான் இனி வாரேன் வாரேன்.
சரி, இப்ப என்ன சொல்றேன்னு சொன்னீங்கன்னா
அக்கா போ, அக்கா.
ஆ ஆ வச்சாவளே போவா. ம், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க?
மீன்கறி முட்டை.
என்ன பேர் எங்களுக்கு மறந்து போச்சு எனக்கு பெயர்.
தெரியாது.
தீவாக்கா.
ஓ தீபாக்கு எனக்கு பேர். உங்களுக்கு?
கிரியா சட்டி.
கிரியாசக்தி.
ஆ சோறு, பைத்தங்காய் கறி, மீன் கறி, முட்டை, ஆ
என்ன சாப்பிட்டீங்க கிரியாசக்தி? சோறு, பைத்தங்காய் கறி, மீன் கறி, முட்டை, வேற
பருப்பு கறி, ஆ கீரை.
பருப்பு, வேற கீரையா?
ஆ
கீல்ஸ் கீல்ஸ கீரியா?
கீழ் சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ ஆ நல்லா இருக்கு.
சொசைட்டி சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? என்ன கறி நல்லா இருந்துச்சு இன்றைக்கு?
மீன் கறி.
மீன் கறி தான் நல்லா இருந்துச்சா?
ஆ சொல்லுங்க அக்கா.
யார் சமைச்சது? சுந்தி அக்காவா? நல்லா சமைச்சு டீச்சர் டீச்சரா?
சீச்சா சீச்சா. ஆ
அம்மாவா சமைச்சாவ?
ஆ
அம்மாவா சமைச்சாவ?
ஆ
கேளுங்க, அம்மாவா சமைச்ச நீங்க? கேளுங்க, அப்படி அம்மாவா சமைச்ச நீங்க?
ஓ டீச்சர் சமைச்சனா?
டீச்சரா சமைச்சாவ?
ஆ சீச்செல்லாம் சமைச்சோம்.
நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
ஆ நல்லா இருக்கு.
டேஸ்டா இருந்துச்சா?
ஆ
எத்தனை கறி இன்னைக்கு?
இன்றைக்கு எத்தனை கறி வச்சவ?
மீன் கறி.
எண்ணி சொல்லுங்க, எத்தனை கறி ஆண்டு?
மூன்று.
நான் மூண்டு.
ஆ
அப்படி சொல்லக்கூடாது, இப்படி.
அப்புறம் வடை,
அப்பளம் பாடு அதெல்லாம் மறந்துட்டு நீங்க.
சொல்லுவாங்க முதல்ல இருந்து.
அப்ப முதல்ல இருந்து சொல்லுங்க பாப்பா, என்னென்ன கறி வச்ச நீங்க?
சோறு,
ம், சோறு கறியோ?
சோறு, ஆ ஆ
சோறு கறியோ?
சோறுக்கு கறி,
பருப்பு கறி, மீன் குழம்பு, மீன் பொரியல், ஆ
ஆ, பருப்பு கறி, மீன் குழம்பு, மீன் பொரியல்,
முட்டை,
முட்டை, ஆ
முட்டை,
கீல்ஸ்,
கீல்ஸ்,
லீக்ஸ் வர,
லீக்ஸ், லீக்ஸ் செய்தவே, ஆ பைத்தங்காய், ஆ
பெருசு, ஆ பைத்தங்காய்,
பூசணிக்காய்,
பூசணிக்காய், பூச தக்காளியோ?
பூசணிக்காய் கறி, ஆ
தக்காளி தானே.
பூசணிக்காயில பூசு தக்காளி.
பூசு தக்காளி இல்லையடா அம்மா, பூசணிக்காய் சொல்லுங்க.
பொசுக்கா.
பூசுக்காய் இல்ல, பூசணிக்காய்.
ஆ
பூசணிக்காய்.
பூசணிக்காய் சொல்லுங்க. ஆ இல்ல சொல்லணும் இப்ப
பூசணிக்காய்.
சொல்லுங்க.
பொசுக்கா கறி.
பூசு தக்காளி. நான் கோவம் போட்டு படைப்பேன் கிரியா சத்தியோட. பூசணிக்காய் சொல்லுங்க.
ஆ தெரியாது.
தெரியாதா?
ஆ ஆ பொசுக்கா.
பூசணி சொல்லுங்க. பூசணி. பூசுக்காவா? நல்லா இருந்துச்சா பூசுக்கா?
ஆ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
நான் என்ன சாப்பிட்டேன்? நான் இன்றைக்கு சோறு, மீன், முட்டை, கீழ், பைத்தங்காய், பருப்பு, பூசுக்காய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது பூசணிக்காய் இல்லையா, பூசுக்காயாம். கேளுங்க ஒருக்கா கிரியா சத்திய.
பொசுக்கா கறி.
பூசு தக்காளி. அப்ப டேஸ்டா இருந்துச்சா சாப்பாடு எல்லாம்? என்ன யோசிச்சு கொண்டிருக்கீங்க? நித்திர வருதா எல்லாருக்கும்?
இல்லை,
அப்ப
சோறுக்கு போமா.
ஆ எங்க போவோம்?
சோறுக்கு சோறுக்கு சோறுக்கு.
டூருக்கு போவோமா?
ஆ
நீங்க குழப்படி செய்றீங்களாம்னு சொல்லி என்ன இங்க வர வேணாமண்டில வச்சிருந்தவங்க இவ்வளவு காலமா?
ஆ
ஓ டீச்சர் சொன்னவ நீங்க எல்லாம் குழப்படியா வரக்கூடாதுங்க.
ஆ
குல ஓ குழப்படி செய்யாம எழும்பி நடந்து திரிஞ்ச பிறகுதான் இங்க வர சொன்னவங்க. நீங்க என்ன நடக்க இல்லையா? என்ன
நான் வந்துட்டேன். நான் வளைஞ்சிட்டேன்.
என்னம்மா நீங்க மெலிஞ்சிட்டீங்களா?
நான் வளைஞ்சிட்டேன்.
ஏன் மெலிஞ்ச நீங்க? சாப்பாடு தர இல்லையா உங்களுக்கு?
ஆ
சாப்பாடு தர இல்லையா உங்களுக்கு?
பிறந்த வளர்ச்சி கூட.
பிறந்தா பாட்டுக்கு.
பொண்ணுக்கு வாழ்த்துக்கள்.
ஆஹ்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யோசனை எங்க போகுது? எங்க போகுது யோசனை? ஹலோ, என்ன யோசிக்கிறீங்க? போமே டூருக்கு போமே.
ஓ
எங்க போகணும் இப்ப டூருக்கு?
மத்தாப்படிக்கு.
பட்டாப்புல என்ன அடுத்த முறை போவோமே நாங்க டூருக்கு.
திரிதானே அப்பா இன்னும் நாள் நாளைக்கு நாளைக்கு அர்ச்சனை செய்ய சொல்லி கோயிலுக்கு போகிறோன்னு
எப்ப வருது? உங்களை வர சொன்னவங்களே வராங்களா? கூட்டிட்டு போக தெரியல.
தெரியாது. டீச்சரோட கோயிலுக்கு போக சொன்னாங்க. அர்ச்சனை தெப்பை போட்டு செய்ய சொன்னாங்க.
கோயிலுக்கு போனோம்.
அஸ்விதா தங்கச்சிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அஸ்மி அஸ்மிதாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அஸ்விதா என்ன? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். உங்களுடைய உதவியால நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
அப்படியா?
பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்கேன்.
சரி சொல்லுங்க, என்னண்டா வீடு மாறி போக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ வீட்டுக்கு என்னன்னு கேட்டால் வீட்டின் வாடகை அளவு அதிகமாக இருக்குது. இப்போ குறைஞ்சது நாற்பது ஐம்பதினாயிரம் ரூபா மாத வாடகை கேட்கினோம். அப்படி கொடுக்கக்கூடிய வசதியில் நாங்கள் இல்லை. எனவே நாங்கள் பல இடத்த பார்த்து நாங்கள் அடுத்தது ஒரு வருஷம் அட்வான்ஸ் கேட்கினோம். அப்போ ஒரு வருஷம் அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் படி ஒரு வருஷம் அட்வான்ஸ் கேட்டேக்க அவ்வளோ காசுங்களுக்கு கட்டுற வசதி இல்லை.
ஒரு வருஷம் அட்வான்ஸ் எவ்வளோ கேட்குறாங்க? கட்டு
அப்போ நாங்கள் கட் எங்களோட வீடு கட்டுறதையாவது யாராவது செய்து வேலைக்கு முடிச்சு தருவினோம்டா அங்கே வீட்டை கட்டிக்கொண்டு போயிடலாமாண்டா. என்ன அத்திவாரம் போட்டு பொட்டம் கட்டி முடிச்சுட்டோம். மேலே கல் அடுக்கிட்டு கூரை போடுற அளவில் தான் இருக்கிறோம். அடுத்தது பாத்ரூமுக்கான ஒழுங்குகளும் செய்துட்டோம். அப்போ பாத்ரூமும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றபடியாக முதல் கட்டிட்டு அதை நாங்கள் அங்கே போகிறதுக்காக ஏதாவது உதவி இருந்தாலும் நல்ல, அல்லது எங்களுக்கு இப்படி ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதியாக யாரும் எங்கள்கிட்ட ஆட்கள் இல்லை. ஆட்களுக்கும் முடியாதுன்ற கட்டத்தில் இப்படி எந்த வீட்டில் இருக்கிறோம்.
இப்போ இது உங்களுக்கு முடியுதுன்னு இந்த இதோட
அது போன வருஷமே முடிஞ்சுது எங்களுக்கு. நாங்கள் அதை கெஞ்சி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் தவணை. இது மூன்றாவது தரம் தவணை கேட்டுட்டோம்.
இல்லை நீங்கள் அவங்களுக்கு காரணம் சொன்னீங்களா அப்படி கட்டி கொண்டு இருக்கிறோம் போகிறோம்,
ஓ இல்லை, அவைக்கு என்னன்னா இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு வந்து பெற்றார் இல்லை, அவ என் சித்தப்பாவோடு தான் இருக்கிறா. அப்போ அவளுக்கு ஒரு திருமணம் சரி வந்திருக்குது. அப்போ அதுக்கு அவ இந்த வீட்டை திருத்தி கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறபடியே அப்போ மற்றபடி அவ வேறு எங்களை ஒழுப்ப வேணுமென்ற எந்த ஒரு நோக்கமும் அவட்ட இல்லை. அந்த மகளின் நலன் கருதி தான் கேட்கிறோம். அப்போ நாங்களும் அதுக்காக தான் கூட வேற ஓடி திரியிறோம். ஏன்டா எங்கள்கிட்ட இருக்கிற பிள்ளைகள் மாதிரி தான் அந்த பிள்ளையும் உண்டு. அதனுடைய அந்த இவ்வளோ சீக்கிரம் பார்க்குறப்ப பார்த்துக்கிறோம் என்று விட்டு கொடுக்க தே முயற்சி செய்கிறோம்.
அப்போ விட்டு கொடுக்கத்தானே வேணும்.
ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அமையலை.
ஆனால் இப்போ இதுக்குள்ள வாடகை தான் கூட என்ன சரியான
சரியான வாடகை. அன்றைக்கு ஒரு வீட்டை போய் கேட்டிருந்த நேரம் அவ நாற்பத்தையாயிரம் ரூபாவும் ஒரு வருஷம் அட்வான்ஸ். அதை விட எங்கள்கிட்ட ரெண்டு லட்சம் ரூபா கீமணி கேட்கணும். அப்போ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கீமணி கொடுக்குற அளவில் நாங்கள் எங்களோட இல்லம் வசதியானது இல்லை. மாத வாடகை கொடுக்குறதே கஷ்டம், அதுக்குள்ள கீமணி கொடுக்குறதுன்றது சாத்தியம் இல்லை.
கீமணி எங்கே கொடுக்கும்?
அதனால இருக்கிறோம். பார்ப்போம், ஏதோ கடவுள் சித்தம் நடக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இவ்வளவு தூரமும் நடந்து வந்துட்டோமா மிச்சம் நடந்துருவோம் வந்து.
கண்டிப்பாக. சரி, சாப்பிட்டீங்களா? சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு இன்றைக்கு?
ஓ இன்றைக்கு நல்ல சாப்பாடு, ஆறு கறி, மீ மீன் முட்டை, அடுத்து கீல்ஸ் அவைக்கு விருப்பமானது. அவ நடுக ரச்சி சாப்பிட்றவ தானே, ஆனபடியாக வித்தியாசமாக கொடுக்கணுமென்றபடியா
அதான் நாங்களும் இந்த இறைச்சியை தவிர்ப்போம் நினைச்சது. எப்போ பார்த்தாலும் ஒரே சிக்கன் சிக்கன்.
ம் அண்டு அப்போ சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கணும். நிறைய பிடிச்சது. நானே இன்றைக்கு அவைகளுக்கு சமைச்சு கொடுத்தேன்.
அதான் சாப்பாடு சரியில்லை என்ன?
வித்தியாசமாக சாப்பா
சாப்பாடு சரியில்லையா? இல்லை டேஸ்ட் இல்லையா? உங்களுக்கு பிடிக்கலையா சாப்பாடு? டேஸ்ட் இல்லையா சாப்பாடு? தங்களுக்கு நல்லா இருந்துச்சான். அனு போனோன்னா அங்கே அவங்க தான் சமைக்கணுமா? டீச்சர் போனோன்னா அவங்க தான் சமைப்பாங்களாம்.
இல்லை, அவைகளுக்கு என்னன்னா இடையில ஒரு நாளைக்கு அதை வித்தியாசமான முறையில் நான் சமைக்கிறது விரும்புகிறபடியாக நான் இடையில வந்து கேட்க ஒரு நாளைக்கு அதை எடுத்து சமைக்கிறேன். நான் இதை விரும்பித்தான் நான் செய்கிறேன். நான் விருப்பம் இல்லாமல் இல்லை, கட்டாயத்து நிமித்தம் செய்யலை, விரும்பி. ஆனால் அவையிலேயும் ஒத்துழைப்பு உதவிகள் எல்லாம் இருந்தது. அவ
நாங்கள் செய்து கொடுத்தாங்க.
என்ன உதவி செய்து கொடுத்த நீங்க?
வெங்காயம்
சோ ஆ யார் மரக்கறி வெட்டி கொடுத்தது?
ஓ மரக்கறி வெட்டி அங்கே
இந்த கையை காட்டுறேன்.
ஆ நீங்க மரக்கறி வெட்டிங்க. அப்ப வெங்காயம் உடைச்சது? வெங்காயம் பச்சை மிளகாய், மற்றது உள்ளி நீங்க.
வனிதா இது என்ன பூசணிக்காய் வெட்டி தந்தா.
அப்ப கிரியாசத்தி என்ன செய்த நீங்கம்மா?
கிரியா சத்தி சொல்லிட்டா எனக்கு ஒன்றுமே வேணாம், நான் வீட்டை போறேன், நான் அக்கா வந்தா காணுவேன்.
அப்படியா? கிரியாசத்தி பூசுக்க யார் வெட்டினது?
பூசக்கா
பூசக்க யார் வெட்டினது?
பூசணிக்காய் சொல்ல சொல்லுங்க.
ஆ யார் வெட்டினது?
வானாக்கா வனிதாக்கா இல்ல அது வானாக்கா.
பானா அக்கா இல்ல வனிதா அக்கா. கிரியாசத்தி இவங்களுக்கு என்ன பேர்?
இவாக்கு என்ன பேர்?
ஆ அயந்தா. சோ இவங்களுக்கு
அந்த ஆந்தான் தான் கூப்பிடுறது இல்ல, இவ சொல்லி கொடுத்துக்கிறது
ஆ ஆ
என்ன நீ ஜெனனி இல்ல என்ன நீ
ஜனனி. ஜனனி.
அவ மிது.
சரி ஓகே. அப்ப இன்றைக்கு பிறந்த நாளைக்கு வந்து அவங்களோட பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இடத்துல ஞாபகமா ஏதாவது இருக்கணும்னு சொல்லி நீங்க அல்மாரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக அல்மாரி வாங்கி தந்திருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. தங்களுடைய ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி அவர்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு மனமும் வந்து தந்த இந்த அலுமாரிக்கு நாங்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட பிள்ளைகளோட உடுப்புகள் அதில் வச்சு எடுக்கிறதுக்கான வசதிகள் எங்கள்கிட்ட இல்லைன்னு நாங்கள் உங்களோட கழிச்சிருந்தாங்க. அதை நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நீங்க திறந்து பார்த்தீங்களா? அது டபுள் டோர் இல்ல, ட்ரிபிள் டோர்.
ஓ ஓ மூன்று பேரும் ட்ரிபிள் ரோல் உடனே பார்த்துட்டேன், எல்லாமே செக் பண்ணிட்டோம், சந்தோஷமா இருக்குது. நான் உடனே நினச்சி நான் ஒரு பக்கம் பெரிய ஹோலாக இருந்ததுன்னா நிறைய உடுப்பு வைக்கலாதுன்னா நீங்கள் சின்ன சின்ன தட்டுக்களாக பிள்ளைகள்ட ஒவ்வொரு தட்டையும் ஒவ்வொரு விதத்தில் வைக்கிற மாதிரிக்கு பிரித்து தந்திருக்கிறீங்க.
தட்டுக்களை வாங்குது.
நல்ல செலெக்ஷன் நல்லா இருக்குது theepa, நன்றி உங்களுக்கு.
நானே இல்லை செலக்ட் பண்ண கேட்டு பாரு.
என்னென்னு கேட்டால் நீங்கள் அவர்களுக்கு அவைகளோட தொடர்பு கொண்டு அவைகளோட எங்களை விஷயத்தை உண்மையில கதைச்சு எங்களுக்கு வாங்கி தந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. வாங்கி எங்களுக்கு அன்பளிப்பு செய்த அவைகளுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களோட இல்லம் சார்பாக.
ஸோ இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடுற அஸ்மிதா அஸ்மிதாக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் சொன்ன வேலையை எல்லாமே நான் கரெக்டாக செய்து முடிச்சிட்டேன். உங்களுக்கு திருப்தியாக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லாரும் சந்தோஷம் தானே?
அவை என்றென்று நீடூழி காலம் சந்தோஷமாகவும் பல்கலையும் பெற்று நீடூழி காலம் வாழ அவர்களை எங்களோட இல்லம் சார்பாக நாங்கள் வாழ்த்திக் கொள்கிறோம்.
ஓகே, பாய் சொல்லிடுவாமா எல்லாரும்? அண்ணா பாய்.
நன்னா இருக்கு.
நல்லா இருக்கு அல்மாரி.
அப்ப இதுக்குள்ள யாரை வச்சு பூட்டுவாங்க?
இதுக்குள்ள
நீங்க பாருங்க,
கிரியாசக்தி நல்லா இருக்கா? கிரியாசக்தி
கிரியாசதி எதுக்கு வச்சு மூடுவோமா? ஆ
என்ன என்ன மாதிரி?
திறப்பிஞ்சு இருக்கு உள்ள.
ஓகே,
பிறகு என்ன, நாங்க போயிட்டு வரோம்.
நீங்க ட்ரிங்க் குடிச்சிட்டு போலாமே.